சுவாமி விவேகானந்தரின் கர்மயோக உபதேசங்கள். இந்த தீவிர சுய கட்டுப்பாடு புறமுகமாக செய்யப்படுகின்ற எந்த வேலையையும் விட அதிகமான ஆற்றல் வெளிப்பாடாகும். நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு வண்டி மலை ஒன்றிலிருந்து கட்டுப்பாடற்று கீழே பாய்ந்து வரலாம், அல்லது பாய்ந்து செல்கின்ற அந்த குதிரைகளை வண்டிக்காரன் கட்டுப்படுத்தலாம். இந்த இரண்டில் எதில் மிகப்பெரிய ஆற்றல் வெளிப்படும்? குதிரைகளை தன் போக்கில் ஓட விடுவதிலா அல்லது அவற்றை கட்டுப்படுத்துவதிலா? பீரங்கியிலிருந்து புறப்படுகின்ற ஒரு குண்டு வான்வழியாக பாய்ந்து தொலைதூரம் சென்று கீழே விழுகிறது. மற்றொன்று அருகில் உள்ள சுவரின் மீது மோதுகிறது. அப்படி தடுக்கப்படும் போது பயங்கரமான வெப்பத்தை கக்குகிறது. சுயநல நோக்கத்துடன் வெளியே செல்கின்ற ஆற்றல்கள் யாவும் சிதறி வீணாகின்றன. அந்த ஆற்றல் உங்களிடம் திரும்பி வருவதற்கான வழி இல்லை. ஆனால் அவற்றின் ஆற்றல் கட்டுப்படுத்தப்படுமானால் அது ஆற்றல் வளர வழிவகுக்கும். இந்த சுய கட்டுப்பாடு மகத்தான சங்கல்பத்தை உருவாக்குவதற்கு ஏதுவாகும். இயேசுவையும் புத்தரையும் உருவாக்குகின்ற குணநலனை தரும். முட்டாள்கள் இந்த ரகசியத்தை அறிவதில்லை. ஆனால் மனித குலத்தை ஆள மட்டும் அவர்கள் விரும்புகிறார்கள். வேலைகளை செய்துவிட்டு காத்திருப்பானேயானால் முட்டாள் கூட உலகம் முழுவதையும் ஒரு நாள் ஆளலாம். ஆள வேண்டும் என்னும் முட்டாள்தனமான எண்ணத்தை விட்டுவிட்டு சில ஆண்டுகள் காத்திருக்கட்டும். அந்த எண்ணம் அவனிடமிருந்து முற்றிலுமாக விலகிவிடுமானால் அவன் ஒரு மகத்தான ஆற்றலாக மாறிவிடுவான். சில மிருகங்களால் சில அடி தூரத்திற்கு அப்பால் எதையும் பார்க்க முடியாது. அதுபோல் நம்மில் பெரும்பாலானோருக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பார்க்க முடிவதில்லை. ஒரு சிறிய வட்டம், அதுவே நமது உலகம். அதை கடந்து பார்க்கின்ற பொறுமை இல்லாமல் ஒழுக்கமற்றவர்களாகவும் தீயவர்களாகவும் மாறிவிடுகிறோம். இதுதான் நமது பலவீனம், வலிமையற்ற நிலை. மிக மிக சாதாரண வேலையை கூட இழிவாக கருதக்கூடாது. உயர்ந்த எதுவும் தெரியாதவன் சுயநலத்திற்காக வேலை செய்யட்டும், பெயர் புகழிற்காக செயல் புரியட்டும். ஆனால் ஒவ்வொருவரும் மேலான இன்னும் மேலான லட்சியங்களை புரிந்து கொள்ளவும் அவற்றை அடையவும் எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். செயல்புரிய மட்டுமே நமக்கு உரிமை உண்டு, அதன் பலன்களில் அல்ல. பலன்களை அவற்றின் போக்கில் விட்டுவிடுங்கள். விளைவுகளைப் பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? ஒருவனுக்கு நீங்கள் உதவ விரும்பினால் அவன் உங்களிடம் எப்படி நடந்து கொள்வான் என்பதை பற்றியெல்லாம் நினைக்காதீர்கள். நீங்கள் மகத்தான ஒரு செயலை அல்லது நல்ல ஒரு செயலை செய்ய விரும்பினால் அதன் பலன் என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி உங்களை குழப்பிக் கொள்ளாதீர்கள்.